இன்னைக்கு சமையலோட சேர்த்து ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? பெண்மை வாங்க. ஒரு பெண் வெளியில் சிரிப்பு, உள்ளே ஒரு கடல். அவள் சிரிக்கிறாள், ஆனா அந்த சிரிப்பில் பின்னாலும் எத்தனை கண்ணீர், எத்தனை தாங்கும் சக்தி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அவள் ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டம். குடும்பத்துக்கு, கனவுக்காக, தன் மானத்துக்காக எத்தனை தடைகள் வந்தாலும் நான் முடிச்சிருவேன்னு சொல்லி எழுந்து நிற்கும் சக்தி தான் பெண்மை. அவள் அழகா இருப்பதற்காக மட்டும் இல்லை, மனசுக்குள் இருக்கும் நம்பிக்கைக்காகவும் வலிமைக்காகவும் பெருமை கொள்ள வேண்டும். கண்ணீர் வடிக்கிறாள், ஆனா அதை யாருக்கும் தெரியாமல் துடைக்கிறாள். தோல்வி வந்தாலும் விடமாட்டாள். என்ன அவளுக்கு தெரியும், ஒவ்வொரு இரவும் முடிந்த ஒரு புதிய விடியல் வருது. பெண்மைனா அழகா இருப்பது இல்லை, மனதுல ஒளிய வைக்கும் தைரியம் தான். நிமிர்ந்து நிற்கிற தைரியம், மனசு உடைந்தாலும் சிரிக்கிற வலிமை. அந்த சிரிப்பு தான் அவளோட கிரவுன், அந்த தைரியம் தான் அவளோட பியூட்டி. இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கை தீபம் போல் ஒளியுடன் சந்தோஷம் மற்றும் அன்பால் நிரப்பியதாக இருக்கட்டும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.